இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: உயிர்த்த இயேசுவின் காட்சிகள். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 9 முதல் 15 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மகதலா மரியா ஏற்கனவே 3 முறை குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இங்கே ஏதோ ஒரு புதிய நபராக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பது இந்த பாடம் புதிதாக இணைக்கப்பட்டதற்கு முதல் சான்று. உயிர்ப்பு நிகழ்ச்சியின் கதாநாயகி என்று கருதப்படும் மகதலா மரியா இயேசுவிடம் பெரும் அன்பு கொண்டிருந்த காரணத்தை இங்கே கூறியிருப்பதும் கவனிக்கத்தக்கது. இயேசு அவரிடமிருந்து 7 பேய்களை ஓட்டினார் என்பது அவர் பெரும் நோயிலிருந்தோ அல்லது ஒழுங்கீனத்திலிருந்தோ இயேசுவின் கருணையால் விடுதலை பெற்று இயேசுவுக்கு நெருக்கமானவர் என்று புரிந்து கொள்ளப்படலாம். தம் உயிர்ப்பு பற்றிய செய்தி அறிவிக்க இயேசு தேர்ந்து கொண்ட பெண் இவர். இந்த வகையில் இவர் தொடக்க கால திரு அவையில் ஒரு பெரும் பங்கை வகித்திருப்பார் என்பதில் ஐயமில்லை. இந்த காட்சி லூக்கா நற்செய்தியில் மிக விரிவாக தரப்பட்டுள்ளது. எம்மாவு சீடர் இருவரை இயேசு சந்தித்த நிகழ்ச்சி எதிரொலிக்கின்றது. லூக்கா நற்செய்தி எம்மாவு நோக்கி பயணம் செய்த சீடர்களைத்தான் சுருக்கமாக வயல்வெளிகளுக்கு சென்று கொண்டிருந்த இருவர் என குறிப்பிடப்படுகிறது. பந்தியில் அமர்ந்திருந்த 11 சீடர்களுக்கும் இயேசு தோன்றி அவர்கள் தாங்கள் கேட்ட உயிர்ப்பு செய்தி ஏற்காமல் இருந்த காரணத்திற்காக அவர்களை கடிந்து கொண்டதாக வாசிக்கிறோம். இயேசு தம் சீடர்களை கடிந்து கொண்டது அவர்கள் தம் பாடுகளை ஏற்றுக்கொள்ளாத போதுதான். இங்கு தம் உயிர்ப்பை ஏற்றுக்கொள்ளாத சீடர்கள் கண்டிக்கப்படுகிறார்கள். இயேசு அளித்த இறுதி கட்டளை, அதுவும் அவர் வெற்றியுடன் உயிர்த்த பிறகு அளித்த இக்கட்டளை திரு அவையின் வாழ்வுக்கும் பணிக்கும் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, உயிருடன் எழுப்பப்பட்ட தம்மை கண்டவர்கள் சொன்னதை நம்பாமல் அவர்கள் கடின உள்ளத்தோடு இருந்தமையால் அவர் அவர்களுடைய நம்பிக்கையின்மையை கண்டித்தார் என்று இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம். இயேசுவின் உயிர்ப்புக்கு பின்வரும் சான்றுகள் இருந்தன. ஒன்று, மகதலா மரியா மற்றும் இதர பெண்கள் சான்று. இரண்டாவது, எம்மாவு நோக்கி சென்ற இரு சீடர்கள் சான்று. மூன்றாவது, 11 தோன்றிய நிகழ்வு.
இத்தனைக்கும் பிறகும் சில உயிர்த்த இயேசுவை நம்பவில்லை, கடின உள்ளத்தோடு இருந்தன. எனவேதான் இயேசு அவர்களை கண்டிக்கின்றார். கடின உள்ள என்பது இதுதான். சொந்த அனுபவத்தை ஒருவர் பகிர்ந்து கொள்ளும் போது கூட அதனை நம்ப மறுப்பது. நமது வாழ்விலும் இத்தகைய கடின உள்ளம் இருக்கிறதா? இறைவனின் வல்ல செயல்களை நமது வாழ்விலும் பிறரது வாழ்விலும் நாம் கண்ட பிறகும் இன்னும் அவநம்பிக்கையோடும் கவலையோடும் துயரத்தோடும் வாழ்ந்து வருகிறோமா? இதுதான் கடின உள்ளம். அதற்காக மனம் வருந்துவோம், இறை நம்பிக்கையில் வளர்வோம், சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இன்று இறை நம்பிக்கையில் திடமாக வாழ்கின்றேனா? எனது மனம் திறந்த மனதாக உள்ளதா? நற்செய்தி பணியை நான் மன விருப்பத்துடன் செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை நம்பிக்கையில் திடமாக வாழவும், எங்களது மனம் திறந்த மனதோடு காணப்படவும், நற்செய்தி பணியை மன விருப்பத்தோடு செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.